அஸ்ஸலாமு அலைக்கும். பொது மக்கள் கூடும் இடங்களிலும் கபரிஸ்தானிலும் சாம்பிராணி புகை போடுவதும் ஊதுபத்தி பொருத்தி வைப்பதும் ஆகுமானதா என்பதை விளக்கம். அஸ்ஸலாம்.
பொதுவாக நம்முடைய மார்க்கம் வந்து ம மனத்தை விரும்புகிறது, நறுமணம். நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, உங்கள் துனியாவில் எனக்கு பிடித்தமானது மூன்றுன்னு சொல்லி ஒன்னாவது அத்தீப் நறுமணம் அப்படின்னாங்க. அதனால தான் நம்ம எல்லாம் சபையில் இருக்கும் மௌலிது ஓதுறோம், ஃபாத்தியா வரும், சாம்பிராணி போடுவாங்க, ஊதுபத்தி கொளுத்தி வைப்பாங்க. ஏன்னா நறுமணத்தினால நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நறுமணத்தை விரும்பி இருக்கிறார்கள். இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஊதுபத்தியை தான் கொளுத்தி வச்சு புகை போடுவார்கள் மனத்திற்காக. இப்ப நம்ம ஊதுபத்தி யூஸ் பண்றோம்ல, ஊதுங்கிறது அரபி வார்த்தைங்க. ஊதுண்டா அரபி மொழியில குச்சின்னு அர்த்தம். இப்ப நம்ம ஊதுபத்திங்கிறோம்ல, அரபி வார்த்தை தான் ஊதுங்கிறது. பத்தி அப்படிங்கிறது பத்த வைக்கிறோம், பத்த வைக்கிறதுனால தான் பத்தி, ஊது பத்தி. அப்போ ஊதுங்கிறது அரபி சொல்றது அங்க சேர்ந்து இருக்குது நறுமணத்திற்காக. அது போல சாம்பிராணி போக போடுறது. இப்ப நான் ஏற்கனவே சொன்ன நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஊது நறுமண கொடுக்கிற அந்த குச்சிகளை எல்லாம் உபயோகித்திருக்கிறார்கள், புகையாக உபயோகித்திருக்கிறார்கள். முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிற இந்த ஹதீஸ். அது மட்டுமல்ல, ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை என்றும் ஜம்மி ரூஹா பள்ளிவாசல்ல புகை போடுங்கள் என்றார்கள் நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வெள்ளிக்கிழமை ஏன் நம்ம வெள்ளிக்கிழமை மக்கள் ஒன்று கூட போறாங்க, பள்ளிவாசல் நறுமணமா இருக்கணும், புகை போடுங்க. இப்னு மாஜால பதிவு செய்யப்பட்டிருக்கு. சும்மா சொன்னது மட்டும் இல்ல, நுஐம் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு என்கிற சஹாபி இதுக்காக நியமிக்கிறாங்க. அவங்க டியூட்டியே வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சாம்பிராணி புகை போடுறது தான் டியூட்டியா தான். எந்த அளவுக்கு ஆகி போச்சு, இந்த சஹாபி வந்தாக்கா நுஐம் வருகிறான்னு பேரை சொல்றது இல்ல மக்கள், முஜம்மிர் வருகிறார், புகை போடுறவர் வர்றான்னு தான் சொல்லுவாங்க. அவர் போனாக்கா முஜம்மிர் போகிறான்னு தான் சொல்லுவாங்க. இப்ப நம்ம ஒருவர் வந்து மொதின் சாஹிப்பாக நியமிச்சிருவோம், அவருக்கு பேரு இருக்கும், ஆனா பேரை சொல்லாம மொதின் சாஹிப் வர்றாமோ மொதின் சாஹிப் போறாங்கிறோம். சில நேரங்கள் பிலால் வருகிறார், பிலால் போகிறாங்கிறோம்ல, பேரை விட்டுட்டோம். இந்த அளவிற்கு நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல நுஐம் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை முஜம்மிர் வருகிறார், முஜம்மிர் போகிறார், புகை போடுபவர் வருகிறார், புகை போடு செல்வான்னு சொல்லுவாங்க. அப்ப இதுக்கெண்டே ஒரு சஹாபியை நியமிச்சாங்க நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்ப இது எந்த அளவுக்கு முக்கியத்துவம்னு பார்த்துக்கிறாங்க. காரணம் என்ன, வெள்ளிக்கிழமை வந்து மக்கள் கூடுற நிலையா இருக்கிறதுனால நறுமணமா இருக்கணும். இன்னைக்கு எங்க அயனாவரத்துலங்க நான் வந்து அங்க ஹத்தீபா இருக்கிறேன். அந்த ஹத்தீபா இருக்கிற பள்ளிவாசல்ல ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நீங்க பார்க்கலாம், புகை போட்டுரும். ஏன்னா ஒரு சுன்னத்து சிலான்னு சொல்லிட்டாங்கல்ல, அதனால ஒரு வெள்ளிக்கிழமையிலும் எங்க பள்ளிவாசலில் அந்த ஜும்மாவுக்கு முன்னால புகை நறுமண புகை போடப்படுகிறது, அந்த சுன்னத்தை ஹயாத்தாக்கணுங்கிறதுனால. ஆக நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை செய்ய சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே மக்கள் கூட்ட இடத்துல ஊதுபத்தி, சாம்பிராணி, அது நறுமண புகைகள் இதை யூஸ் பண்ணுவது சுன்னத்தான காரியங்கிறத நாம் அறிந்து கொள்வோம்.